இப்போ நம்ம இந்த வீடியோவில் தகு பின்னம், தகா பின்னம், கலப்பு பின்னம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு முழு எண்ணை ஒரு முழு பகுதியை தனித்தனியாக பிரிக்கிறதா பின்னம்னு சொல்கிறோம். ஒரு முழு எண்ணை பிரித்து கிடைக்கக்கூடியதான் பின்னம்னு சொல்கிறோம். இப்போ உங்ககிட்ட 7 கேக்கு துண்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கேக்கு துண்டை 7 பகுதிகளாக கட் பண்ணுறீங்க. அந்த 7ல் 3 வந்து உங்கள் நண்பர்களுக்கு கொடுக்குறீங்க, 4 நீங்கள் வைத்துக்கொள்கிறீர்கள். அப்போ உங்கள் நண்பர் பெறும் அளவு வந்து 7ல் 3 பங்கு, நீங்கள் வச்சிருக்கிற அளவு 7ல் 4 பங்கு. இதை எப்படி எழுதுவீங்க? 3/7ன்னு எழுதுவீங்க. உங்களுக்கு உரியது 4/7ன்னு எழுதுவீங்க. இந்த 3/7 4/7ங்கிறதான் பின்னையன்னு சொல்கிறோம். இல்லை தகு பின்னம் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது மேலே இருக்கிறத நம்ம தொப்பி தொகுதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கீழே இருக்கிறத பாதம் பகுதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கீழே இருக்கிற பாதத்தை விட மேலே இருக்கிற தொகுதி சிறியதாக இருந்தால் அது வந்து தகு பின்னம். கீழே இருக்கிற பாதத்தை விட, அதாவது பகுதியை விட மேலே இருக்கிற தொகுதி வந்து பெரியதாக இருந்தால் அது தகா பின்னம். இப்போ கலப்பு பின்னம்னா என்னென்னா வேறு எதுவும் இல்லை, இந்த முழு எண்ணோட தகு பின்னமோ தகா பின்னமோ இணைந்து இருந்தால் ஒன்று முழு எண், அதாவது 4 3 2 1லேருந்து எந்த நம்பர் வேணாலும் வச்சுக்கலாம். அதோட அந்த தகு பின்னமோ தகா பின்னமோ, அதாவது